ஆறு படையும் ஆறு படையும் இருக்குல்ல, உலகத்திலே இவர் தான் பெரியவர். அப்படியே ஆப்போசிட்டில் இருக்க மலையில பார்த்தீங்கன்னா இந்த சாமி அப்படியே படுத்திருக்க வடிவம் தெரியும். இந்த கோயிலை வந்து வயிற்றுக்குள்ள சாமி வயிற்றுக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு இடம் இருக்குது. இந்த கோயிலை தனிப்பட்ட ஒரு ஆள் தான் கட்டியிருக்காங்க. ஒரு நாளைக்கு வந்து முந்நூறு பேர் சாப்பிட்றதுக்கு அன்னதானமும் இலவசம் பண்ணுறாங்க.
என்ன இது வந்து தனியா சிறப்புன்னு சொன்னீங்கன்னா நீங்க எல்லாம் ஏறிட்டீங்களா?
எந்த குடும்பத்துல எல்லாம் வந்துட்டாங்க. சின்ராசு.
போகலாமா? போலாம், ரைட்.
வணக்கம் மக்களே, சென்னை டு சேலம் கிட்டத்தட்ட சிக்ஸ் ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி நம்ம வாழப்பாடியில் இருக்க முத்துமலை முருகரை பார்க்க தான் வந்திருக்கோம். தூரத்துலேருந்து பார்த்துட்டு இருக்க இந்த Murugar சிலை தான் உலகத்திலேயே மிகப்பெரிய Murugar சிலை. இதுக்கு முன்னாடி இது மாதிரி மலேசியாவில் தாங்க இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் தான் நம்ம சேலமில் கட்டினாங்க. தூரத்துலேருந்து பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. வாங்க நம்ம கோவில் உள்ளே போய் பார்ப்போம்.
பாருங்க, Murugar temple எவ்வளோ ஹைட்டா இருக்குன்னு. வாங்க நம்ம உள்ள போய் பார்ப்போம். முருகரோட ஸ்டாச்சூஸ் ஞாபகார்த்தமா இங்கே ஏதாச்சும் வாங்கிக்கலாம். இந்த கடை கடையெல்லாம் இருக்கு இங்க. இங்கேயும் வந்து முருகரோட ஸ்டாச்சு, அப்புறம் நம்ம இந்த கருங்காலி மாலைலாம் சொல்றாங்க, ருத்ராஜ் மாலை, சாய்பாபா ஸ்டாச்சு எல்லாமே இங்கேயும் இருக்கு. ஸோ இங்கேயும் வாங்கிக்கலாம். நம்ம அண்ணனோட கடை. இங்கே நம்ம பூஜை பண்ணோம்னா இந்த எடுக்கிறோம், அங்கேயும் வேணாம்.
அபிஷேகம்லாம் உள்ளே.
அண்ணன் பேர் என்னண்ணா?
பேர் ஆறுமுகண்ணா.
ஆறுமுக அண்ணன் கடையில வாங்கிக்கலாம். அண்ணா, இந்த இந்த கோயிலை பற்றி ஏதாச்சும் சொல்லுங்கண்ணா பெருசா.
என்ன ஊர்ல கோயிலை பற்றி என்ன சொல்லணும், என்ன கேளுங்க சொல்கிறேன்.
இந்த கோயிலோட சிறப்பு என்னண்ணா?
கோயிலோட சிறப்பு என்னென்னா வந்து இந்த கோயில் கட்டினது வந்து ஆறு படையும் ஆறு படையும் இருக்குல்ல Murugar, ஆறு படையும் இருக்கிற கோயிலேருந்து அங்கேருந்து அந்த ஊரில் உள்ள மண் அந்த ஊரில் தண்ணியிலேருந்து தான் கோயில் கட்டினாங்க. இந்த கோயிலை தனிப்பட்ட ஒரு ஆள் தான் கட்டியிருக்காங்க, எந்த டொனேஷனும் கிடையாது. இந்த கோயிலை வந்து வயிற்றுக்குள்ள சாமி வயிற்றுக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு இடம் இருக்குது. ஒரு பத்து பேர் உட்காந்து தியானம் பண்ணுற மாதிரி இடம் இருக்குது. அது வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு எங்கள் ஐயா ராஜரிஷி ஸ்ரீதர் ஐயா வந்து இலவசம் பண்ணிகிட்ருக்காரு. வரவங்களுக்கும் அதே மாதிரி கோயிலில் வந்து எந்த ஒரு கட்டணமும் கிடையாது, இலவசமாக தான் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஒரு நாளைக்கு வந்து முந்நூறு பேர் சாப்பிட்றதுக்கு அன்னதானமும் இலவசம் பண்ணுறாங்க.
என்ன என்ன டைமிங் அது?
காலையில் மதியானம் பன்னெண்டு மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகும் அன்னதானம். மற்றபடி எல்லாமே இங்கே நல்லபடியாக பண்ணிகிட்ருக்காரு. வேறு நீங்கள் எதாவது கேட்குறதா? மற்றபடி லிஃப்ட்டில் போய் வந்து கையில் இருக்க வேலுக்கு பன்னீர் அபிஷேகம் பண்ணணும்னா ஒரு ஆளுக்கு இரநூத்தம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த இரநூத்தம்பது ரூபா வந்து நீங்கள் ஒரு அஞ்சு கிலோ அரிசி வாங்கி கொடுப்பீங்க அன்னதானத்துக்கு. உங்களை சந்தனம், பாலை, பன்னீர் எல்லாமே அவங்களே கொடுத்துருவாங்க. அந்த இரநூத்தம்பது ரூபாங்கிறது அவ்வளோ காஸ்ட்லி கிடையாது. அதுக்குள்ளே பொருளை கொடுத்துருவாங்க. அது நீ உங்கள் கையாலே கையில் இருக்க வேலுக்கு பன்னீர் அபிஷேகம் பண்ண வைப்பாங்க. அது நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும்.
இப்போ Tamilnadu ல முருகருக்குன்னு ஆறு படை இருக்குல்லண்ணா, அதுல இருந்து இது வந்து தனியா சிறப்புன்னு சொன்னீங்கன்னா நீங்க எது சொல்லுவீங்க?
தனியாக சிறப்புன்னு சொல்லணும்னா வந்து உலகத்திலே இவர் தான் பெரியவர்.
ஆ
உலகத்திலே உயரத்தில் இவங்க தான் பெரியவங்க.
ஃபர்ஸ்ட் மலேசியால இருந்துச்சு அது.
மலேசியாவில் இருந்துச்சு. மலேசியா இருந்த மலேசியாவில் கட்டின ஸ்தபதி தான் இதையும் கட்டியிருக்காரு. மலேசியா வந்து நூற்றி நாற்பது அடி தான், இது நூற்றி நாற்பத்தாறு அடி. உலகத்திலே இவர் தான் பெரியவர். அப்புறம் அதுக்கப்புறம் தான் மலேசியா.
ஓகே. ஸோ இது வேண்டுதல்லாம் அந்த பலிக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இந்த முருகர் வேணா நம்மளுக்கு என்னென்ன ஏதாச்சும் ஏதாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணியிருக்காங்களா? இது மாதிரி என்னோட வேண்டுதல் நடந்திருக்கு அது மாதிரி.
வேண்டுதல் வந்து நிறைய நடந்திருக்குங்க. இவங்க வந்து வேண்டிட்டு போகிறவங்களும் எல்லாம் நடக்குது. ஏன்னா வந்து ஒரு டைம் வந்தவங்களே அஞ்சாறு டைம் வந்திருக்காங்க. நாங்கள் அவங்கள்ட்ட கேட்டிருக்கோம், நீங்கள் ஏற்கனவே வந்திருக்கீங்க, நாங்கள் எதிரும் அஞ்சாறு முறை வந்திருக்கேன்றாங்க. ஏன்னு கேட்கும்போது நாங்கள் வேண்டு போகிறது நடக்குதுங்க, இந்த கோயிலுக்கு வந்து நாங்கள் வேண்டுதல் நடச்சு விடுவோம், நடக்குது, அதனால் நாங்கள் திருப்பி வரோம் அப்படின்னாங்க. வேண்டுதல்னா நீங்கள் நீங்கள் நினைக்கிறது நிறைவேறுது இந்த கோயிலுக்கு வந்தால். அதே மாதிரி இந்த இதே அந்த நிற்கிற அந்த சாமி வந்து அப்படியே ஆப்போசிட்டில் இருக்க மலையில் பார்த்தீங்கன்னா இந்த சாமி அப்படியே படுத்திருக்க வடிவம் தெரியும்.
ஓகே.
அது இயற்கை அமைஞ்சது. அது எந்த கோயிலையும் அதை பார்க்க முடியாது. இந்த கோயிலை பார்க்கலாம். நீங்கள் பின்னாடி ஒரு மலை இருக்குது, அது மேலே என்ன பார்த்தாவே தெரியும். பின்னாடி இருக்க ஆப்போசிட் இருக்க மலை வந்து சாமி படுத்த மாதிரியே தெரியும்.
ஆமாம்,
அந்த ஒரு சிறப்பு இங்கே இயற்கையாகவே அதை பார்க்கலாம்.
கண்டிப்பா. மற்றபடி இந்த கோயில்ல கட்டணம் எதுவுமே இல்லை பார்க்கறதுக்கு. அந்த தரிசனம் பா தரிசனம் பண்றதுக்கு கட்டணம் இருக்கா?
தரிசனம் பண்ணுறதுக்கு இலவசம் தான். லிஃப் லிஃப்ட்டில் போய் பன்னீர் அபிஷேகம் பண்ணுறதுக்கு மட்டும் இரநூத்தம்பது ரூபா ஒரு ஆளுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
சரி சரி, தேங்க்ஸ்ண்ணா. நீங்க பகிர்ந்த விஷயத்தெல்லாம் எல்லாம் என்ன மக்கள் பார்க்குற மக்களுக்கு எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நன்றிண்ணே.
எல்லோரும் வாங்க, கண்டிப்பாக வாங்க.
நம்ம கோவில் உள்ளே வரும்போதே இலவசமாக கார் பார்க்கிங் ப்ரொவைட் பண்ணுறாங்க. கோவிலுக்கு ஃப்ரண்ட் சைட்லேயே ஒரு கேட் இருக்குது. ஆனால் அங்கே அலோவ் பண்ணல. ஏதாச்சும் திருவிழானா மட்டும்தான் அதை திறப்பாங்க போல். இப்போ நம்ம இந்த கோவிலை சுற்றிட்டு போகிற வழியில் நிறைய கடைகளை பார்க்க முடியுது. பிரசாதம், இந்த சொப்பு சாமான், இது மாதிரி கடைங்கள்லாம் திருவிழாவுக்கு போனால் இருக்கும்ல, அந்த மாதிரி கடைங்கள்லாம் இங்கே நிறைய இருக்குது கோவிலை சுற்றி. நம்ம இப்போ சுற்றிட்டு வந்து நம்ம கோவிலோட என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம்.
இங்கே எல்லா பொருளும் இருக்குது. நம்ம இந்த திருவிழாவுக்கு வர மாதிரி தான் இந்த ஜூஸ் ஷாப் எல்லாமே இருக்கும்ல, அது மாதிரி இந்த திருவிழாவுக்கு பார்க்குற எல்லா பொருளும் இங்கே இருக்குது. ஸோ இந்த மரக்கட்டையில் செஞ்ச நிறைய பொருட்கள், வீட்டுக்கு நம்ம தேவையானது எல்லாமே வாங்கலாம். ஒரு நல்ல வைபாக இருக்குது இந்த இடம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம முருகரோட என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். பாருங்க, ஜஸ்ட் வாவ். அப்பா, இவ்வளோ பெரிய முழு ஸ்டாச்சு மலேசியால ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க இந்த இடத்துல டெவலப் பண்ணாங்க. வந்து வாழப்பாடி அங்க அந்த இவ்வளோ பெரிய ஸ்டாச்சு ஜஸ்ட் வேற லெவல்ல இருக்கு.
நம்ம இப்போ சிலையை பார்க்க உள்ளே போகலாம். ஸோ உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு விநாயகர் கோவில் இருக்குது. அவரை பார்த்துட்டு தான் உள்ளே போகணும் போல்.
வந்து முருகரை பார்க்கணும் போல.
இங்கே வந்து விநாயகர் கோவில் பார்த்துட்டு வந்துக்கிறோம். Sivan Murugar ஸ்டாச்சு இருக்குது, பார்த்துட்டே போகிறோம்.
இங்கே நாங்கள் போன டைம் மதியன்றதால அவ்வளோவா கூட்டம் இல்லைங்க. ஆனால் நான் இங்கே பார்த்த most of the people from Karnataka, Kerala எல்லா இடத்துல இருந்தும் வராங்க. கிட்ட வந்து பார்த்தோம், அவரோட விரல் சைஸ் தான் நம்ம இருப்போம் போல். நூற்றி நாற்பத்தாறு அடிங்க, சும்மாவா அப்பா. பார்க்கவே கிட்ட போய் பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு இவ்வளோ பெரிய சிலையை. உங்களுக்கு Murugar பிடிக்குன்னா கண்டிப்பாக அந்த பிளேஸ் நீங்கள் விசிட் பண்ணியிருப்பீங்க. அப்படி விசிட் பண்ணணுன்னா கண்டிப்பாக ஒரு நாள் போய் பாருங்கள். ஒரு செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அந்த சிலையை அப்படியே அண்ணாந்து பார்த்துட்டே இருந்தேன். பார்க்க ரெண்டு கண் போதாதுங்க, நிறைய கண் வேணும். முருகரோட பக்கத்தில் இருக்க அந்த லிஃப்ட்டில் மேலே போய் கூட நம்ம பார்க்க ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஆனால் அந்த ஆப்ஷன் ஒரு சில டைமில் மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க. அந்த டைம் என்னென்னு நான் நான் பக்கத்தில் கேட்டு விசாரித்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போகிறேன். நீங்கள் வந்தால் கண்டிப்பாக அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். நம்ம Murugar சிலையை பார்த்துட்டு வெளியே வர வழியில் இன்னொரு Murugar கோவில் இருக்கும். ஸோ நம்ம அதையும் பார்த்துட்டு தான் வெளியே வர மாதிரி இருக்கும்.
சாமி பேர் என்னன்னா Muthumalai murugan. Muthumalai Murugan. Muthumalai Murugan சாமி பேர்.
நாங்கள் எல்லாமே பார்த்துட்டு வெளியே வந்துட்டோங்க. ஓவராலாக இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வேறு மாதிரி இருந்துச்சு. முருகரை பிடிக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த பிளேஸை விசிட் பண்ணியே ஆகணும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த கோவிலை பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்ககிட்ட சொல்லிட்டேன். நான் இந்த கோவிலுக்கு வர்றது இதுதான் ஃபஸ்ட் டைம். நீங்கள் இந்த கோவிலுக்கு இதுக்கு முன்னாடி வந்துருந்தீங்கன்னா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு மேலும் பல வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே மறக்காமல் Murugar பக்தி உள்ள உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.